நானும் தெரிந்த தலைவனடா, தினம் நாடகம் ஆடும் கலைஞன.
இது கோர்வை 1.
இந்தா ரெண்டு செய்யணும்.
இது கோர்வை 2.
இந்தா மூணு செய்யறேன்.
இது கோர்வை 3. 3 அடி தடுக்கணும், அதான் கோர்வை.
நீ செய். ஆ.
அடிக்கிறதையும் பார்த்துக்கணும், தடுக்கிறதையும் பார்த்துக்கணும்.
இது 1.
நல்லா பார்த்துங்க. அதை வேணால் நீங்கள் ஸ்லோவாக வச்சு வேணாலும் பார்த்துங்க. நான் கொஞ்சம் லைட்டாக ஸ்பீடு கொடுத்துருக்கேன், நீங்கள் ஸ்லோவாக வச்சு வேணாலும் பார்த்துக்கலாம்.
செய். அந்த அந்த அதே தான்.
எப்படி சக்காப்பு சுற்றுறாப்புல பாருங்கள். 75 வயசு, அப்படியே டாப்பாக சுற்றுவாப்புல. நல்லா ஆர்வமான மனுஷன். நீங்கள் தொடர்ந்து இந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கற்றுக்கலாம். இது வந்து குத்து கோர்வை, பையன்கிட்ட போடுறது பார்த்துங்க.
வா செய். ஆ ஆ இந்தா பாரு. ஆ ஆ ஆ
அது ஒரு தண்ணியும் போட்டு தான் கரெக்டா.
வா செய். அந்த கையால, இந்த கையால, இந்த கையால. ஆ ஆ இந்தா பாரு. ஆ இந்தா. ஆ இந்தா குடு சொல்லிட்டு. ஆ வா.
கம்பு.
ஆ ஆ
இதுதான்
ஆ
கம்பு.
ஆ ஆ அதான். ஆ போடு. ஆ ஆ ஆ
குத்துல கோர்வை 2 பேர் ரிட்டையர் ஆட்டம் போடு. குத்துல கோர்வை 2 பேர் பண்ணுறது.
எல்லாம் ஸ்டெப்பாக விளாடுங்க, ஸ்டெப்பாக விளாடுங்க.
நான் செய்யறேன்.
படபடன்னு படபடன்னு செய்யுங்க. ஆ, டக்கு டக்குன்னு செய்யுங்க. டக்கு டக்குன்னு சுற்றி வர வேண்டிய டக்கு டக்குன்னு செய்யுங்க. அவன் ஃபோட்டோ எடுக்க.
சுத்திலாம் வராத.
ஆ ம், அதுக்குள்ளே கரெக்டாக போச்சு.
நான் செய்யறேன்.
சரி சரி சரி. ஆ சரி, கட்டு. ஆ நல்லா காலை இறக்க போட்டு கட்டுறா.
ஆ?
ஆ சரி சரி சரி. நாங்கள் கத்திக்கிட்டு தான் கிடக்கணும்.
நீ வா.
சரி. ஆ.